அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாதாபாய் நௌரோஜி பற்றி TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? தாதாபாய் நௌரோஜி எப்போ பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1825 பிறந்திருப்பாங்க. எப்போ இறந்தாங்கன்னா 1917 இறந்திருப்பாங்க. ஓகேவா? டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 4. ஓகேவா? செப்டம்பர் 4 பிறந்திருப்பாங்க. இறந்தது பார்த்தீங்கன்னா ஜூன் 30. ஓகேவா? ஜூன் 30. ஓகே, உங்களுக்கான ஒரு வினா. ஓகேவா? எடுத்த உடனே வினா அப்படின்னு சொல்கிறேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா எக்ஸாம் கிட்ட நெருங்கிட்டு அதனால் நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? செப்டம்பர் 5 அப்போ பிறந்த தமிழகத்தை சேர்ந்த முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர் யாருன்னு தெரிஞ்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட் ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் கூட இருக்குது. அதனால் செப்டம்பர் 5 அப்போ பிறந்த தமிழ்நாட்டு தலைவர் யார் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? 1825 செப்டம்பர் 4 நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி பிறந்திருப்பாங்க. ஓகேவா? தாதாபாய் நௌரோஜி, ஓகே, அவரை வந்து அவருக்கு சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதுபெரும் மனிதர் இல்லை முதுபெரும் கிழவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட தூதர். ஓகேவா? அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா இந்தியன் அம்பாசிடர், அன்அஃபிஷியல் இந்தியன் அம்பாசிடர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதிகாரப்பூர்வமற்ற இந்திய தூதர்னு அழைக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி தான். ஓகே, இவங்களுடைய படிப்பு எங்கே படிச்சிருப்பாங்கன்னா பம்பாயில் இருக்கக்கூடிய எல்பிஸ்டன் கல்லூரியில் படிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே கல்லூரியில் பேராசிரியராகவும் பணிபுரிஞ்சிருப்பாங்க. ஓகே, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்பிஸ்டன் கல்லூரியில் பணிபுரிந்த முதல் இந்தியர் அப்படிங்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி தான். ஓகே, தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தத்துவியல் படிச்சிருப்பாங்க, நிறையா படிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இவர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நிறைய ஆர்வமாக இருப்பார். இவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சார்ந்த குடும்பம்னு சொல்லலாம். ஓகேவா? அதனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தமாக நிறையா விஷயங்கள் பண்ணியிருப்பார். அதாவது இந்தியாவின் முதல் பொருளாதார அறிஞர் அப்படின்னு சொல்லப்படுறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி. ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா பாம்பேயில் இருப்பார். மேல் படிப்புக்காக லண்டன் போவார். அது மட்டும் இல்லாமல் லண்டனில் போய் நிறையா ஒரு கம்பெனியுமே ஸ்டார்ட் பண்ணுவார். ஓகே, அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1855 டைமில் அந்த லண்டனில் இருப்பார். லண்டனில் இருக்கும்போது Cama and Co, okay, Cama and Co அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஓகே, லண்டனில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் இந்திய கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காமா அன்கோ. ஓகே, இது வந்து நிறைய பேர் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான பங்குதாரர் தான் நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி. ஓகே, அதற்கப்புறமா அவர் வந்து லண்டன்லேயே இருப்பார். லண்டன்லேயே இருக்கும்போது ஒரு முக்கியமாக ஒரு ரெண்டு அமைப்புகளை தொடங்கியிருப்பார். ஒன்று பார்த்தீங்கன்னா 1865 லண்டன் இந்தியன் சொசைட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பாங்க. அதற்கப்புறமா முக்கியமானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1866 கிழக்கிந்திய சங்கம், அதாவது ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு சங்கத்தை லண்டனில் வச்சு தொடங்கியிருப்பார். ஓகேவா? இது ரெண்டுமே லண்டனில் வச்சு தொடங்கப்பட்ட அமைப்பு தான். ஓகேவா?
நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட், அதாவது ஒரு பொருளாதார நிபுணர். ஓகேவா? இவர் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வருவாயை பற்றி கணக்கிட்டிருப்பார். அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்தியர்களுடைய தனிநபர் வருமானத்தை வந்து கணக்கிட்டிருப்பார். எப்போ பார்த்தீங்கன்னா 1870. ஓகேவா? இது ரிலேட்டடாக எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, முதல் முதலாக இந்தியர்களின் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் முதலாக இந்தியாவோட, அதாவது இந்தியாவோட தேசிய வருவாயை கணக்கிட்டவர் யாருன்னு கூட கேட்டிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி தான். அது மட்டும் இல்லாமல் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டு அது வந்து ரூபாய் 20 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதற்கப்புறமா முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கொள்கையை முதன் முதலில் பிரகடனம் செய்தவர். அதாவது பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம் பற்றி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் பேசியிருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1906 நடந்த ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம், அதாவது கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து இந்த சுயராஜ்யம் பற்றி இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசியிருப்பார். ஓகேவா? அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தியரி. அதாவது ட்ரெயின் தியரின்னு என்னென்னா வடித்தெடுக்கும் கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ரெயின் வெல்த் தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவோட செல்வத்தை எப்படி பிரிட்டிஷ் அரசு வந்து ரொம்ப கொள்ளையடிக்கிறாங்க, அதாவது உறிஞ்சுறாங்க அப்படிங்கிறத இந்த ட்ரெயின் தியரி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஓகேவா? இது தவிர நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார். ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வினாக்கள் வழியில் பார்க்கலாம். முதல் வினா, லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பு, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் அப்படிங்கிறத தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1866. ஓகே, இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷனை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாதாபாய் நௌரோஜி தான். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1866. இரண்டாவது வினா, கூற்று, தாதாபாய் நௌரோஜி கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் உருவாக்கினார். நம்ம ஆல்ரெடி பார்த்ததாம் 1866 தொடங்கியிருப்பார். ஓகே, அதற்கான ரீசன் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா he wanted to influence the British public opinion, அதாவது பிரிட்டிஷ் பொதுமக்கள் கருத்தின் மீது செல்வாக்கு ஏற்படுத்த விரும்பினார் அப்படிங்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா தவறு. ஓகேவா? இந்த அமைப்பை எதுக்கு தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மக்கள் படுற கஷ்டத்தை பிரிட்டிஷில் இருக்க மக்கள், ஓகே, பிரிட்டிஷில் இருக்க மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அங்கே இருக்க பொதுமக்கள் வந்து நாம, அதாவது இந்தியர்கள் படக்கூடிய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பு தொடங்கியிருப்பாங்க. அதனால் இங்கே கொடுத்துருக்க ரீசன் தவறு, கூற்று மட்டும் கரெக்டு. வினாயன் 3, பட்டியல் 1 பட்டியல் 2 உடன் பொறுத்துக்க. ஓகேவா? இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே பத்திரிகை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை தொடங்கினவங்க கொடுத்துருக்குறாங்க. நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபால். ஓகேவா? தி பீப்புள் ஃப்ரண்ட் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை தொடங்கினது பார்த்தீங்கன்னா ஏஓ ஹியூம். ஓகே, வந்தே மாதரம் அப்படிங்கிற பத்திரிகை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். ராஸ்ட் கோஃப்தார் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. எப்போ தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1851 தொடங்கியிருப்பார். 54 வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? இதை தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் எக்ஸாமில் வந்து 51ன்னு கொடுத்துருந்தா நீங்கள் 51 செலக்ட் பண்ணிடலாம். ஆனால் நிறைய இடத்துல 54ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவர் தொடங்குனது 51லேயே தொடங்கிட்டார், ஆனால் செயல்பாட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 1854. ஓகே, அதனால் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ராஸ்ட் கோஃப்தார் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி. அடுத்த வினா பாருங்க, அதே தான். இந்த வினால வந்து நம்ம சொன்ன மாதிரி 1854ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ராஸ்கோஃப்தார் என்பது பம்பாயில் இயங்கிய ஒரு ஆங்கிலேய குஜராத்தி செய்தித்தாள். ஓகேவா? இது வந்து ஆங்கிலோ, ஓகேவா, ஆங்கிலோ குஜராத்தி பத்திரிகை. ஓகேவா? இது கூட கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த மொழி, எதை சார்ந்ததுன்னு கேட்கலாம். ஆங்கிலோ குஜராத்தி செய்தித்தாள். இது தாதாபாய் நௌரோஜியால் கிபி 1854 தொடங்கப்பட்டது. ஓகேவா? ராஸ்கோப்தார் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை கூறுபவர், அதாவது ட்ரூத் டெல்லர் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். ஓகே, ராஸ்கோப்தார் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரூத் டெல்லர். அடுத்த வினா, இந்தியாவின் வறுமை என்ற புத்தகத்தை முதன் முதலில் எழுதிய இந்திய முதல் பொருளாதார நிபுணர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியாவோட முதல் எக்கனாமிஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தான். ஓகே, இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1876 77 காலகட்டங்களில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறோம். ஓகே, இதே புத்தகத்தை பேஸ் பண்ணி இன்னொரு புத்தகம் இதே மாதிரி இதே பேரில் இன்னொரு புத்தகம் எழுதியிருப்பார். ஸோ அதை பற்றி நம்ம பின்னால் வரக்கூடிய வினாக்கள்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேசிய வருவாயை முதன் முதலில் கணக்கீடு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி தான். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா? அதாவது தனிநபர் வருமானத்தை முதல் முதல்ல கணக்கீடு பண்ணதும் நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி தான். அது மட்டும் இல்லாமல் தேசிய வருவாயை முதல் முதலாக கணக்கீடு செய்தவரும் நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி தான். அடுத்த வினா, பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பாலகங்காதர திலகர் கேசரி, தாதாபாய் நௌரோஜி இந்தியாவின் குரல், அதாவது வாய்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை தொடங்கியிருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1883. மெக்காலே பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். வில்லியம் டிக்பி பார்த்தீங்கன்னா Madras Times. Answer option B. அடுத்த வினா, ஒரு 3 கூற்றுகள் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா முதல் கூற்று, இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது கரெக்டாக கரெக்டு. ஓகேவா? இந்த இதை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலம் ஆக்டேவின் ஹியூம். இது கரெக்டாக கரெக்டு. தாதாபாய் நௌரோஜி கரெக்டாக கரெக்டு. தீன்ஷா வாக்ஷா, ஓகே, இவரும் அதை இந்த தொடங்கினதில் ஒரு முக்கியமானவர். இதுவும் கரெக்டாக இதுவும் கரெக்டு. ஓகேவா? அப்போ கூற்று 2 கரெக்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. ஓகே, இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தமானது கிடையாது, இந்திய சுதந்திரம் சம்பந்தமானது, அதாவது இந்திய விடுதலை இயக்கம் சொல்லலாம், பொருளாதாரம் இயக்கம் கிடையாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரி. அடுத்த வினா, கீழ்கண்ட கருத்துகளில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். ஓகேவா? முதல் கருத்து, இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூமால் துவங்கப்பட்டது. இது கரெக்டா கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் பம்பாயில் நடந்தது. இது கரெக்டா இதுவும் கரெக்டு. WC Banerjee இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர். இது கரெக்டா கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டம் தாதாபாய் நௌரோஜியால் நடத்தப்படவில்லைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இரண்டாவது கூட்டத்துக்கு தலைமை தாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி தான். ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேவா?
இது தவிர ஓகே, இது வந்து எப்போ நடந்திருக்கும்? 1886 நடந்திருக்கும். ஓகே, இது தவிர 1893, 1906 நடந்த இந்திய தேசிய காங்கிரஸுக்கு நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி தான் தலைமை ஏற்றிருப்பார். அடுத்த வினா நம்ம மேலே சொன்னது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் வருபவர்களில் 1893ஆம் ஆண்டு லாகூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஆண்டை பற்றி சொன்னோம். 1893 அவர் தான் தலைவர்னு சொன்னோம். ஸோ 1893 எங்கே வச்சு மாநாடு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூர். 1886 கல்கத்தாவில் நடந்திருக்கும். ஓகேவா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பார்த்தீங்களா. அது வந்து எங்கே நடந்திருக்கும்னா கல்கத்தா. இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1906 நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி தலைமை ஏற்றிருப்பார். அதுவுமே எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் தான் நடந்திருக்கும். அடுத்த வினா, பின் வருவனவற்றை காலவரன் முறைப்படுத்துக. ஓகேவா, இந்த வினாவை பொறுத்தளவில் எந்தெந்த காலங்களில் என்னென்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, முதல் கூற்றை பார்க்கலாம். தாதாபாய் நௌரோஜி பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை நிறுவினார், இது தெரியும். ஆனால் எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1865. நம்ம இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும்போதே சொல்லியிருந்தோம், இரண்டு அமைப்புகளை லண்டனில் தொடங்கியிருப்பார். ஓகேவா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரிட்டிஷ் இந்தியா சொசைட்டி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா லண்டன் இந்தியா சொசைட்டின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா, இதை வந்து தொடங்கியிருப்பார். இதற்கு அப்புறமா ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன், ஓகே, கிழக்கிந்திய சங்கம் அப்படிங்கிறத ஒன்று தொடங்கியிருப்பார். அது எப்போ பார்த்தீங்கன்னா 1866. ஓகே, அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். Dadabhai Naoroji British House of காமர்ஸ்க்கு, அதாவது இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1892 தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் நடந்த 22வது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். ஓகே, இது எப்போ நடந்துச்சு? ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், 1906 நடந்திருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா லாகூரில் நடந்த 9வது காங்கிரஸ் மாநாட்டை தலைவர். இது எப்போ நடந்துச்சு? நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் 1893 நடந்திருக்கும். இப்போ நீங்கள் ஈஸியாக அந்த மேட்ச் பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் படிக்கவே இல்லைன்னா கூட இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் பாருங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டங்கள்னால் எப்போ நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 9க்கு அப்புறமா தான் 22 நடந்திருக்கணும். ஓகேவா, 9வது மாநாடு நடந்திருக்கணும், அதற்கு அப்புறம் கண்டிப்பாக 22 நடந்திருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4க்கு அப்புறம் 3 வரணும் கண்டிப்பாக. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் தான், 4க்கு அப்புறமா 3 வரக்கூடிய ஆப்ஷன் இதுதான். இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் படிக்கலட்டா கூட, அதாவது இதை இவரை பற்றி மொத்தமாக தெரியலைன்னா கூட ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதே மாதிரி தான் TNPSCயில் 1-2 கொஸ்டின் வந்து இதே மாதிரி கேட்டிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு ஆன்சர் தெரியலட்டாலும் பரவாயில்ல, கொஸ்டினை வந்து ஒரு 2 டைம் வாசித்து பாருங்கள், உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வினா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஆங்கில பாராளுமன்றத்திற்கு, அதாவது இங்கிலாந்தோட பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. முதல் இந்தியர் மட்டும் கிடையாது, ஆசியால இருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தான். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 1892 தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார் பாராளுமன்றத்திற்கு. இவர் வந்து 1895 வரை அந்த பதவியில் இருப்பார். 92லேருந்து 95 வரை ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார். அடுத்த வினா, காங்கிரசின் பழைய தலைவர்கள், அதாவது ஓல்டு தலைவர்கள், பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அழிவுகரமான பொருளாதார கொள்கையை அறிந்திருந்தனர். இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்ப காலங்களில் பிரிட்டிஷ் எப்படிலாம் இந்தியாவில இருந்து பொருளாதாரத்தை சுரண்டுது அப்படிங்கிறத அறிந்திருந்திருந்தாங்க. ஓகே, அதுதான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது கூற்று பாருங்கள். தாதாபாய் நௌரோஜி, ரமேஷ் சந்திரதத், டி வாக்ஷா மற்றும் பலர் பிரிட்டிஷ் அரசின் இந்திய பொருளாதார எதிர்ப்பு கொள்கையை பாராட்டியுள்ளனர்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, இவங்க வந்து இந்த பாராட்டனா இல்லை. ஓகேவா, இந்த கொள்கைனா பாராட்டனா இல்லை, இதுதான் தவறு. ஓகே, இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பழைய தலைவர்கள் தான். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், அதாவது இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிஸ்ட்னு சொல்லலாம், பொருளாதாரம் தலைவர்கள், பொருளாதாரம் ரிலேட்டடானவங்க. ஓகேவா, அடுத்த வினா நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் திரும்பியும் கேட்டிருக்கிறாங்க. பிரிட்டன் மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தான். எப்போ? 1892. சப்போஸ் முதல் ஆசியர்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா, ஆசியாவை சேர்ந்த முதல் ஆசியாவை சேர்ந்தவர் யாருன்னு கேட்டிருந்தா கூட தாதாபாய் நௌரோஜி தான். அடுத்த வினா, இந்த வினா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த புக்கு ரிலேட்டடாக தான் நிறையா விஷயங்கள் தாதாபாய் நௌரோஜி பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது என்ன புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா poverty and un British rule in India, அதாவது பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி. நம்ம ஆல்ரெடி ஒரு நூல் பற்றி பார்த்துருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்தை தாதாபாய் நௌரோஜி எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1876 77 காலகட்டங்களில் எழுதியிருப்பார். ஸோ அந்த புத்தகத்தை தழுவி தான் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். இது எப்போ எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1901 எழுதியிருப்பார். ஓகே, 1901 இந்த புக்கு வெளியே வந்திருக்கிறோம். ஓகே, இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதற்கு முன்னால் எழுதப்பட்ட பாவர்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய புத்தகத்தை தழுவி எழுதப்பட்டது. அடுத்த வினா, ஸோ அதே தான் கேட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1901. அதற்கடுத்த வினா, இதுவுமே அது ரிலேட்டடான வினா தான். ஸோ அதே தான் திரும்பியும் கேட்டிருக்கிறாங்க. அடுத்த வினா, கீழ்கண்டவர்களுள் ஒருவர் மிதவாதி ஆவார்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாதாபாய் நௌரோஜி மிதவாதி. ஓகே, இந்த கொஸ்டின் ரிலேட்டடாக ஒரு விஷயம் பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்ததான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி 1886, 1893, 1906 வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா, இந்த 1906 வந்து இவர் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருப்பாருன்னா சுயராஜ்யம் பற்றி பேசியிருப்பார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905 வந்து வங்க பிரிவினை நடக்கும். ஓகேவா? வங்க பிரிவினை நடந்ததுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வந்துடும். என்னென்னா மிதவாதி, தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி பிரிய ஆரம்பிச்சிருவாங்க. 1906 வந்து இவர், அதாவது தாதாபாய் நௌரோஜி வந்து கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றதால தான் அப்பமே காங்கிரஸ் பிரியலை. ஓகேவா? அப்பமே காங்கிரஸ் பிரியலை. இவருக்கு அப்புறமா 1907 வந்து நம்மளுக்கு தெரியும் சூரத்தில் மாநாடு நடக்கும். சூரத்தில் அந்த மாநாட்டில் தான் மிதவாதிகள், தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிருவாங்க. ஓகேவா? இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்க வாய்ப்புகள் இருக்குது. 1906, அதாவது இந்த சமயத்தில் பிரியாததுக்கு யார் காரணம், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் பிரியாததுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி. அவர் வந்து ஒரு மிதவாதி. ஓகேவா? அவர் ஒரு மிதவாதி. அடுத்த வினா பொறுத்துக. ஓகே, இந்த பக்கம் கொடுத்துருக்கிறது எல்லாமே பத்திரிகை, இதெல்லாமே அதை தொடங்கினவங்க கொடுத்துருக்குறாங்க. அம்ரித் பஜார் பத்திரிகை இதை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசிர் குமார் கோஷ். இந்தியன் மிரர் அப்படிங்கிற பத்திரிகை தொடங்கினது NN Sen. Voice of India நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், தாதாபாய் நௌரோஜி. அட்வொகேட் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா G Verma. Okay, Voice of India பத்திரிகை எப்போ தொடங்கினாரு? 1883 தொடங்கியிருப்பார். ஓகே, ராஸ்கோஃப்தார் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை எப்போ தொடங்கியிருப்பார்? 1854. அடுத்த வினா, இந்திய தேசிய தலைவர்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு ஆப்ஷன் பி ஆன்சர்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதுபடி பார்த்தீங்கன்னா எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் இதுவாக தான் இருக்கும். ஓகேவா? நான் எப்படி வந்து வரிசைப்படுத்தினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த ஆண்டுகளை வந்து பேஸ் பண்ணி மேட்ச் பண்ணேன், கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, தாதாபாய் நௌரோஜி எப்போ பிறந்திருப்பாங்க? 1825 பிறந்திருப்பாங்க. ஓகே, சுரேந்திரநாத் பானர்ஜி எப்போ பிறந்திருப்பாங்க? 1848 பிறந்திருப்பாங்க. ராஜேந்திர பிரசாத் எப்போ பிறந்திருப்பாங்க? 1884 பிறந்திருப்பாங்க. லாலா லஜபதி ராய் எப்போ பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1856 பிறந்திருப்பாங்க. ஓகே, இதை பேஸ் பண்ணி நான் மேட்ச் பண்ணேன், எனக்கு ஆப்ஷன் ஏ தான் கிடச்சிது. ஓகேவா? இதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், அட்லீஸ்ட் தேசிய தலைவர்களுடைய பிறந்த வருஷம் இறந்த வருஷத்தையாவது அட்லீஸ்ட் மனப்பாடம் பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இந்த இயர்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கு வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சிருக்கும். அடுத்த வினா, இதுவுமே கால வரிசைப்படுத்துக தான். இதில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவர்கள். ஓகேவா? அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட லீடராக வந்து நீங்கள் வந்து வரிசைப்படுத்துங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தாதாபாய் நௌரோஜி. ஓகே, அவர் எப்போ வந்து காங்கிரஸோட தலைவராக இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1886. ஓகே, அதற்கப்புறமா கொடுத்துருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சையத் ஃபக்ருதீன் தியாப்ஜி. ஓகே, இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1887 சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்துக்கு தலைமையேற்றிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1 ஜார்ஜ் யூலி. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைமையேற்ற முதல் ஐரோப்பியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் யூலி தான். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1888. எங்கே நடந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்.
இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கல்கத்தா. இது சென்னை, இது அலகாபாத். அதுக்கப்புறமா வில்லியம் விட்டர்பன் அவங்க வந்து எப்போ தலைமை ஏற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1889 தலைமை ஏற்றிருப்பாங்க. எங்கே நடந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பே. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இன்னொரு ஆண்டுக்கும் தலைமை ஏற்றிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1910லையும் தலைமை ஏற்றிருப்பாங்க. அடுத்த வினா, கீழ்காண்பவைகளில் எது சரியாக பொருத்தப்படவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகே, பிரிட்டிஷ் இந்தியா சொசைட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா William Adam. East India Association நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், தாதாபாய் நௌரோஜி. எப்போ 1866. நேஷனல் இந்தியா அசோசியேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆனந்த் மோகன் போஸ். இந்தியா அசோசியேஷன் அப்படிங்கிறது கோபாலகிருஷ்ண கோகலே கிடையாது. அடுத்த வினா பொறுத்துக. ஓகேவா, இந்த சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே சீர்திருத்தவாதிகள், இந்த சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே இயக்கங்கள். ஓகேவா, பால் சாஸ்திரி ஐபேக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பரமஹம்ச மண்டலி அப்படிங்கக்கூடிய இயக்கத்தை தொடங்கினவர். குருராம் சிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவதாரி இயக்கத்தை தொடங்கினவர். தேவேந்திரநாத் தாகூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தத்துவ போதினி சபையை தொடங்கினவர். தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா பார்சி சட்ட சங்கம். ஓகே, கடைசி வினா, இதுவுமே பொறுத்துக தான். ஓகே, இந்த பக்கம் ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க, இந்த பக்கம் அதோட தொடர்புடைய நபர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, டெல்லி தர்பார் அப்படிங்கிறது யாரோடைய தொடர்பானதுன்னு பார்த்தீங்கன்னா லிட்டன் பிரபு. இந்திய சங்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SN Banerjee. இந்திய பணியாளர் சங்கம், ஓகே, இந்திய பணியாளர் சங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகலே. செல்வ சுரண்டல் கோட்பாடு நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்க்கும்போது பார்த்துருந்தோம், ட்ரைன் தியரி. ஓகேவா, ட்ரைன் தியரின்னு சொல்லுவாங்க, இல்லை ட்ரைன் வெல்த் தியரின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை யார் கொண்டு வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. ட்ரைன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளோதான் தாதாபாய் நௌரோஜி பற்றி TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓரளவு அவரை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு சில விஷயங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கமாண்டில் பின் பண்ணி வைப்பேன், நீங்கள் அடிக்கடி கமாண்டை பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணியாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1874 வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பரோடா மன்னர். ஓகேவா, பரோடா மன்னருக்கு திவானா ஒர்க் பண்ணியிருப்பார். பரோடா மன்னருக்கு திவானா ஒர்க் பண்ணியிருப்பார். இது முக்கியமான விஷயம். அதாவது நம்மளுடைய தாதாபாய் நௌரோஜி வந்து திவானா வந்து பரோடா மன்னர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகே, வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நான் வந்து கமெண்டில் சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு ஏதாவது தாதாபாய் நௌரோஜி பற்றி இதை தாண்டி விஷயங்கள் தெரியும்னா நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.